ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம கொஞ்ச நாளாக வீடியோ கொடுக்க முடியல. இப்போ நம்ம ஒய்ஃப் தான் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால நான் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இன்றைக்கி ஃப்ரைடே வந்து பார்த்துக்கிடுங்க. திடீர்னு நம்ம வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போகிறது வழக்கம். அதனால் காலையில் இயர்லியாகவே எழுந்திரிச்சி புறாக்களுக்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு தண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே மெதுவாட்டு கிளம்பியாச்சு வெள்ளிக்கிழமை சந்தைக்கு. பார்த்துக்கிடுங்க, இதான் நம்ம ஏர்வாடி. ஏர்வாடியில் வந்து கை காட்டி பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதாவது போன வாரமே பிளான் பண்ணியிருந்தோம், வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போய் வந்து வான்கோழி ஒன்று வாங்கலாங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். 2 வான்கோழி வாங்கி ஃப்ரெண்டு நம்மளும் ஷேர் பண்ணுற மாதிரி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி போடுற மாதிரி, வான்கோழி பிரியாணி போடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். சரி, போன வாரம் வந்து நமக்கு போக முடியலை, டைம் கிடைக்கல. அதனால் சரி ஓகே இந்த வாரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக கிளம்பியாச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். மணி சரியாட்டு உங்களுக்கு காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும். 6 to 6:30 மணி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இந்த டைம் போனால் தான் சந்தையில் வந்து நிறைய ஆடு மாடு கோழி வான்கோழி புறா எல்லாமே கொண்டு வருவாங்க. நமக்கு எது தேவைப்பட்டதோ அதை நம்ம வாங்கிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது எங்கே இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா, அந்த சந்தை வந்து வள்ளியூருக்கு முன்னாடி அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. அண்ணா நகர் பக்கத்தில் தான் இப்போ வந்து இருக்குது. முன்னாடி இந்த சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருந்தது. பல வருஷமாக அங்கே தான் இருந்தது. அதனால் வள்ளியூர் சந்தைனாலே அங்கே தான் எல்லாருக்கும் தெரியும். அங்கே தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ எங்கன்னா நம்ம வள்ளியூருக்கு ஏர்வாடியிலேருந்து வள்ளியூர் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இது நம்ம அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. அண்ணா நகருக்கு ஆப்போசிட்டில் தான் ரோட்டு ஓரத்தில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா கரெக்டாக வாரத்தில் ஒரு நாள் இந்த சந்தை இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த சந்தை இருக்கும். இந்த சந்தையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு மாடு கோழி செம்மறி ஆடு, அதுக்கப்புறம் வான்கோழி வாத்து சண்டைக்கோழி எல்லாமே வரும். பாருங்கள், சந்தைக்குள்ளே வந்தாச்சு. நம்ம போனவுடனே நம்ம பொருள் தான் முன்னாடி இருந்தது பார்த்துக்கிடுங்க. கிலோ 400 ரூவான்னு சொன்னாங்க. நமக்கு 2 வான்கோழி தேவைப்பட்டுச்சு. சரி டைரெக்டாக போய் வான்கோழி வாங்கிட வேண்டாம், அப்படியே உள்ளே போய் ஒரு சந்தையை ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊர் பசங்களே வந்து 2-3 பேர் கொண்டு வந்திருந்தாங்க. கோழிலாம் கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் ரொம்ப சீப்பான ரேட்டுன்னு சொல்ல முடியாது, நல்ல ரேட்டு சொன்னாங்க. ஒரு கோழிலாம் ஒரு நாட்டுக்கோழிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 700 ரூவா, 600 ரூவா டு 700 ரூவா சொன்னாங்க. அது போக கிண்ணி கோழி வந்திருந்தது, வாத்து. ஏன்னா வாத்து வந்து ஒரு வாத்து வந்து 400 ரூவா சொல்லியிருந்தாங்க. வாத்து நம்ம சாப்பிட்றதில்ல. நம்ம போன நோக்கம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வான்கோழி வாங்கலான்னு தான் வந்திருந்தோம். ஆனால் வான்கோழி கிட்டத்தட்ட ஒரு 7-8 கோழி கிட்ட கடந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால் ஒரு கிலோ வந்து நமக்கு 350 ரூபா வச்சு நமக்கு கொடுத்தாங்க. ஒரு 2 வான்கோழி வாங்கினோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வான்கோழி பிரியாணி போடுறதுக்கு தான் வாங்கினோம் பார்த்துக்கிடுங்க. நல்ல சௌகரியமாகவே இருந்தது. எப்படியும் குறைஞ்சபட்சம் 2 வான்கோழியும் சேர்த்து ஒரு 11 கிலோ 10 கிலோ கிட்ட இருக்கும். ஏன்னா நல்ல வெயிட் இருந்தது. பார்த்துக்கிடுங்க. நான் இதுதான் அந்த வான்கோழிகள்லாம். இது நம்ம ஊர் பசங்க தான் பார்த்துக்கிடுங்க. வந்து இந்த சாவல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இது சண்டை சேவல்னு சொன்னாங்க. நம்மளும் முன்னாடி நிறைய வீட்டில் வளர்ந்துருக்கோம். கிட்டத்தட்ட 40-50 கோழி கிட்ட முன்னாடி கடந்தது. இப்போ இடங்கள் இல்லாதனால இது நமக்கு பராமரிக்கவும் முடியாது, வளர்க்கவும் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால இப்போ புறா தான் வீட்டில் வச்சுருக்கிறோம். ரேட்டு கேட்கும்போது 2500 ரூவான்னு சொன்னாங்க ஒரு சேவல். நல்ல ப்ரீடிங், நல்ல லைனேஜில் உள்ள சேவல்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. காலையில் போயிட்டு அப்படியே போயிட்டு ஒரு 2 வான்கோழியை வாங்கிட்டு அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள உள்ள என்னெல்லாம் சேல்ஸுக்கு போட்டிருக்காங்கன்னு பார்த்தோம். இன்னொரு சண்டை கோழியும் வந்திருந்தது. நிறைய வாத்துக்கள் வந்திருந்தது இந்த வாரம் அதிகமாட்டு. வாத்துக்கள் நமக்கு தேவைப்படலை, அதனால் வாங்கலை பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்களே, போன வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. 2 வான்கோழியை வாங்கிட்டு நம்ம அப்படியே மெதுவாக கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.